அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, கலியுக கடவுளாக முருகப்பெருமானை வழிபடுபவங்க அதிகமாகவே இருக்கிறாங்க. இவங்க இருக்கக்கூடிய விரதம் பார்த்திங்கன்னா சஷ்டி விரதமாகுங்க. முருகப்பெருமானுக்கு திதிகளில் சஷ்டி திதியும் நட்சத்திரங்களை கிருத்திகை மற்றும் விசாக நட்சத்திரமும் ரொம்பவே உகந்ததாகுங்க. கிழமையில் செவ்வாய்க்கிழமை விரதம் இருப்பது வழிபடுவது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. பிரச்சனைகள் தேய்ந்து போக வேணும் என்று நினைக்கக்கூடியவங்க தேய்பிறை சஷ்டியிலும் வாழ்க்கையில் நல்ல வளர்ச்சி வேணுங்கிறவங்க, தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றம் வே ஏற்பட வேணுங்கிறவங்க இருக்க வேண்டிய விரதம் வளர்ப்பிறையில் வரக்கூடிய சஷ்டி விரதத்தையும் கடைப்பிடிக்க வேணுங்க. அதே போல் கேட்ட வரங்களை தரக்கூடிய தேய்பிறை சஷ்டி விரதத்தை நம்ம எப்படி கடைபிடிக்க வேணும், முருகப்பெருமான அன்றைய நாளில் எப்படி வழிபாடு செய்ய வேணும், குழந்தை வர வேணுங்கிறவங்க சஷ்டி விரதத்தை எப்படி கடைபிடிக்க வேணும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, ஜோதிடமிருந்து ஆலோசனை பெற வேணும்னாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்து கொண்டு உங்களுடைய சந்தேகத்திற்கு விடை பெற்றுக் கொள்ளுங்க. உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் சரவண பவா என்ற வாசகத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் மூன்று முறை பதிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம முருகப்பெருமானிடம் முழுமையாக சரணடைந்து எனக்கு எது நல்லதோ அதை கொடு முருகா என அனைத்தையுமே முருகப்பெருமானிடம் ஒப்படைச்சு விட்டோம்னா நமக்கு தேவையான அனைத்தையுமே முருகப்பெருமான் தந்தருள்வாருங்க. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய துன்பங்களை முருகப்பெருமான் தீர்த்து வைப்பாருன்னு சொல்லலாங்க. இது பலரது வாழ்க்கையில கண்ட அனுபவ உண்மைன்னு சொல்லலாங்க. அதே போல் சஷ்டி விரத நாளில் நம்ம முருகப்பெருமானை வழிபடுவது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. திதிகளில் ஆறாவது திதியாக வரக்கூடியது சஷ்டி திதியாகுங்க. அமாவாசை நாளுக்கும் பௌர்ணமிக்கு நாளுக்கும் அடுத்து வரக்கூடிய ஆறாவது நாள் தாங்க சஷ்டி திதியாகுங்க. அமாவாசையை அடுத்து வரக்கூடிய சஷ்டி சுக்கலபட்ச சஷ்டி இல்லைன்னா வளர்ப்பிறை சஷ்டினும் அழைக்கப்படுதுங்க. அதே போல் பௌர்ணமியிலிருந்து அடுத்து வரக்கூடிய சஷ்டி கிருஷ்ணபட்ச சஷ்டி இல்லைன்னா தேய்பிறை சஷ்டினும் அழைக்கப்படுதுங்க. பொதுவாக பார்த்திங்கன்னா ஒவ்வொரு தெய்வத்திற்கும் ஒவ்வொரு விதமான திதி மற்றும் நட்சத்திரம் வழிபாட்டுக்குரிய நாளாகவும் சொல்லப்படுதுங்க. அப்படி தமிழ் கடவுளான முருகப்பெருமானை வழிபடுவதற்கு ஏற்ற திதியாக சஷ்டி திதியை சொல்லலாங்க. எந்த வினையாக இருந்தாலும் சரிங்க, கந்தனுடைய அருள் இருந்தால் வந்த வழியே ஓடிவிடுன்னு சொல்லுவாங்க. அத்தனை சிறப்பு வாய்ந்த தமிழ் கடவுளான முருகப்பெருமானை நினைத்து மேற்கொள்ளக்கூடிய விரதங்களில் மிகவும் முக்கியமான விரதமாக சொல்லப்படுவது சஷ்டி விரதமாகுங்க.
சஷ்டி விரத நாளில் ஆறு முகம் கொண்ட முருகப்பெருமானுக்கு ஆறாவது திதியாக வரக்கூடியது சஷ்டி திதி விரதம்னு சொல்லலாங்க. இந்த விரதம் இருப்பதால் கேட்ட வரங்கள் அனைத்துமே கிடைக்குங்க. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரிங்க, எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரிங்க, அனைத்து பிரச்சனைகளுமே விலகி ஓடிவிடுங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூலை பதினாறாம் தேதி அன்னைக்கு சஷ்டி திதி புதன்கிழமை நாள் அன்னைக்கு வருதுங்க. அந்த நாளில் நீங்கள் முருகப்பெருமான மனதார நினைத்து முருகப்பெருமான வழிபட்டீங்கன்னா சிறப்பான பலன்கள் கிடைக்கும்னு சொல்லலாங்க. இந்த தேய்பிறை சஷ்டி நாளில் பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு போய் அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களை உங்களால் முடிந்த பொருட்களை வாங்கி கொடுக்கலாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா அதுலேயும் இளநீர் மற்றும் தேன் போன்றவற்றை வாங்கி கொடுப்பதன் மூலமாக வீட்டில் நல்ல சுபிட்சம் உண்டாகுங்க. வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்குங்க. அதே போல் வீட்டில் சஷ்டி விரதத்தை கடைபிடிக்கக்கூடியவங்க அதிகாலையில் எந்திரிச்சு குளித்து விட்டு சுத்தமான ஆடையை அணிந்து கொண்டு முருகப்பெருமானுக்கு சிவப்பு நிற மலர்களான செவ்வரளி, செம்பருத்தி போன்ற மலர்களை சாற்றி ஆறு விளக்குகளை கிழக்கு திசையில் ஏற்றி பூஜைகள் செய்து உங்களுடைய விரதத்தை தொடங்கலாங்க. அன்றைய நாளில் உங்களால் என்ன நெய்வேத்தியமாக படைத்து வழிபட முடியுமோ அதை படைத்து வழிபடலாங்க. சர்க்கரை பொங்கல், தேன், தினை மாவு படைத்து வழிபடலாங்க. அப்படி முடியாதவங்க சர்க்கரை, அவல் பொரி, கடலை வைத்து கூட வழிபாடு செய்யலாங்க. அதுவும் முடியாதவங்க இரண்டு வாழைப்பழம், வெற்றிலை பாக்கு வடித்து முருகப்பெருமான வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லதுங்க. இது எதுவுமே செய்ய முடியாவிட்டால் நாவல் பழத்தை வைத்து கூட வழிபாடு செய்யலாங்க. முருகப்பெருமானுக்கு நாவல் பழம் மிகவும் இஷ்டமான பழமாகுங்க. சஷ்டி விரதம் இருக்கக்கூடியவங்க நாள் முழுவதும் உபவாசமாக இருக்க முடியாதவங்க பால் இல்லைன்னா பழத்தை ஏதாவது சாப்பிட்டு விரதத்தை தொடங்கலாங்க. உடல் நலத்தில் பிரச்சனை இருக்கக்கூடியவங்க, கர்ப்பிணி பெண்கள் பார்த்திங்கன்னா ஒரு எளிமையான உணவை சாப்பிட்டு அன்றைய நாளில் நீங்கள் விரதத்தை தொடங்கலாங்க. அதில் தவறு ஒன்றும் கிடையாதுங்க. அன்றைய நாள் மாலை நேரத்தில் இதே போல் பூஜை செய்து விரதத்தை முடித்து கொள்ளலாங்க. வீட்டில் இருக்கக்கூடியவங்க விரதம் முடியும் வரைக்கும் முருகப்பெருமானுக்கு விளக்கேற்றி வைத்து வழிபாடு செய்வது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. சஷ்டி விரதத்தை கடைபிடிக்கக்கூடியவங்க வீட்டிலேயே முருகப்பெருமானுடைய பாமாலைகளை படிக்கலாங்க. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா கந்த சஷ்டி கவசம், திருப்புகழ் போன்ற முருகனுக்கு சிறப்புக்குரிய பாடல்களை நீங்கள் அன்றைய நாளில் படிப்பது ரொம்பவே நல்லதுங்க. அதே போல் வீட்டில் வேல் வைத்திருக்கக்கூடியவங்க வேலுக்கு அபிஷேகம் செய்யலாங்க. பூஜைகள் செய்து வேல்மாறல் படித்தும் வழிபாடு செய்யலாங்க. திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடியவங்க, திருமணம் தள்ளி கொண்டே போய் கொண்டு இருக்கக்கூடியவங்க சஷ்டி நாளில் விரதத்தை கடைபிடிச்சாங்கன்னா விரைவில் திருமணம் கைகூடி வருங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்திலுமே சிறப்பான வெற்றிகள் கிடைக்கணும்னு சொல்லலாங்க. பொருளாதாரத்தில் இது வரைக்கும் இருந்து வந்த மந்த நிலையானது நீங்கி பொருளாதாரத்தை ஒரு நல்ல லாபம் கிடைக்குங்க. தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்குங்க. நீங்கள் வேலை தேடிக்கொண்டு இருப்பவங்களாக இருந்தீங்கன்னா சஷ்டி விரதத்தை கடைபிடிச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல வேலை அமையுங்க. அது மட்டும் இல்லாமல் பதவி உயர்வு கிடைக்குங்க.
குழந்தை பாக்கியம் வேணுங்கிறவங்க சஷ்டி விரதத்தை முறையாக கடைப்பிடிச்சிட்டு வந்தீங்கன்னா விரைவில் குழந்தை பாக்கியம் உங்களுக்கு முருகப்பெருமானுடைய அருளால் கிடைக்குங்க. உங்களுக்கு இதுவரைக்கும் மறைமுகமாகவோ நேர்முகமாகவோ இருந்து வந்த எதிரிகள் தொல்லைகள் அனைத்துமே விலகிவிடுங்க. உடல் மற்றும் மனம் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்குங்க. சஷ்டி விரதத்தை கடைப்பிடிச்சோம்னா என்ன பிரச்சனைகளாக இருந்தாலும் சரிங்க, தீராத பிரச்சனையாக இருந்தாலும் சரிங்க, தீர்ந்து விடுங்க. நீங்கள் என்ன பிரச்சனை தீர வேணும் என முருகப்பெருமானிடம் முறையிட்டாலும் சரிங்க, இந்த விரதத்தை நீங்கள் முறையாக கடைப்பிடிச்சிட்டு வந்தீங்கன்னா அந்த பிரச்சனையானது நிச்சயமாக தீர்ந்து விடுங்க. முருகப்பெருமானுடைய அருளும் பரிபூரணமாக கிடைக்குங்க. சஷ்டியில் இருந்தால் தான் அகப்பையில் வரும் என்பது பழமொழியாகுங்க. இதற்கு சஷ்டி திதியில விரதத்தை நம்ம கடைப்பிடிச்சோம்னா அகத்தில் இருக்கக்கூடிய கர்ப்பப்பையில கரு உருவாகி வளரும் என்று அர்த்தமாகுமாங்க. சஷ்டி என்பவள் பார்த்தீங்கன்னா ஒரு தேவதையாவாங்க. இவள் பார்த்தீங்கன்னா பிரகிருதி தேவதையின் ஆறாவது அம்சமாகவும் திகழக்கூடியவர். அதனால தாங்க ஆறு என்ற பொருள் தரும்படி சஷ்டி என அழைக்கப்படுது. இவள் பார்த்தீங்கன்னா பிரம்மதேவருடைய மானச புத்திரியாவாங்க. முன்பொரு காலத்தில் பார்த்தீங்கன்னா தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் இடையே கடும் சண்டை நடந்துச்சாமாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா பிரகிருதி தேவர்களின் சேனையில் பக்கம் இருந்து உதவி செய்ததாகவும் சொல்லப்படுதுங்க. அதனால தாங்க அவளுக்கு தேவசேனை என்ற இன்னொரு பெயரும் இருக்குதுன்னு சொல்லலாங்க. இந்திரனுடைய மகளாக பிறந்து முருகப்பெருமான திருப்பரங்குன்றத்தில் திருமணம் செய்து கொண்ட தேவயானி வேறு, பிரகிருதி வேறுங்க. அப்போது அந்த தேவசேனைகளின் புதிதாக இருந்த தேவ சேனாதிபதி முருகனுக்கு இந்த திதி தேவதையான சஷ்டி தேதி மிகவும் பிரியமுடவளாக திகழ்ந்தாங்க. அதனால தாங்க முருகப்பெருமானுக்கு சஷ்டி திதி மிகவும் விருப்பமுடைய திதியாகவும் சொல்லப்படுதுங்க. சஷ்டி என்று சொல்லக்கூடிய இந்த திதி தேவதையானவள் குழந்தை இல்லாத பெண்களுக்கு குழந்தை வரம் தரக்கூடிய ஒரு புத்திர பாக்கிய தேவதையாகவும் திகழ்ந்து வராங்க. இந்த சஷ்டி தேவதையோட பணி அதோடு மட்டும் நின்று விடுவது இல்லைங்க. கருவுற்ற பெண்களுடைய கருவை பாதுகாப்பதிலும் அந்த கருவை உருவாக்குவதிலுமே அந்த கருவை சிறப்பாக வளர உதவி செய்வதிலுமே முக்கிய பங்கு வகிக்கிறாங்க. பிறந்த அந்த குழந்தைய பாலாஷ்ட தோஷங்கள் ஏற்படாமல் பாதுகாப்பதில் முக்கிய பங்கு வகிக்கிறாங்கன்னு சொல்லலாங்க. அதனால தாங்க இந்த சஷ்டி திதி தேவதையை குழந்தை பாக்கியம் வேண்டி அந்த கால மக்கள் வழிபட்டதாகவும் சொல்லப்படுதுங்க. இவள் பிரசவம் நடந்த வீட்டில் ஆறாவது நாளும் இருபத்தி ஓராவது நாளும் அவர்கள் வணங்கி பூஜை செய்துட்டு வந்தாங்க. அப்போது இவளை சம்பத் சொரூபிணியாக அவர்கள் வழிபட்டதாகவும் சொல்லலாங்க. ஒரு முறை பார்த்தீங்கன்னா சுவாயம்புவ மனு மன்னனுக்கும் அவருடைய மனைவி மாலினி தேவிக்கும் வாரிசு ஒரு ஆண் குழந்தை இல்லாமல் புத்திர தோஷம் இருந்துச்சுங்க. அவர்கள் சஷ்டி விரதம் இருந்து சஷ்டி தேவியின் அருளால் பன்னிரெண்டு ஆண்டுகள் கழித்து புத்திர பாக்கியம் பெற்றதாகவும் சொல்லலாங்க. ஆனால் பூர்வ ஜென்ம கர்ம வினைகளால் அந்த குழந்தை இறந்தே பிறந்துச்சுங்க. அதனால் அந்த குழந்தைய மயக்கத்திலேயே கொண்டுட்டு போய் புதைப்பதற்கு முன்னாடி அழுது புலம்பினார்னு சொல்லப்படுதுங்க. அப்பொழுது அங்கு நேரில் தோன்றிய சஷ்டி தேவி பார்த்தீங்கன்னா அந்த குழந்தையிடம் போய், அதனை எடுத்து தம் மார்போடு அணைத்து கொண்டு தமது இதழ்களால் முத்தமிட்டு அதை ஆசீர்வதித்தாங்களாமாங்க. உடனே இறந்த குழந்தை பார்த்திங்கன்னா உயிரோடு மீண்டும் எழுந்து விட்டதாக சொல்லலாங்க. இதை கண்டு அரசனும் அரசியும் அவ்வளவு சேனைகளுமே மகிழ்ச்சி அடைந்து ஆரவாரம் செய்தனாமாங்க. அந்த குழந்தை பார்த்திங்கன்னா சுவித்ரன் என்ற பெயரால் அழைக்கப்பட்டானாமாங்க. சஷ்டி தேதி இவன் நெடுங்காலம் சிரஞ்சீவியாக வாழ்ந்திருந்து ஆட்சி புரிய வேண்டும் ஆசீர்வாதம் செய்துவிட்டு அந்த குழந்தைய சுவாயம்பு மனு மன்னனிடமும் அவருடைய மனைவி மாலினியுடைய கைகளிலும் தந்துவிட்டு மறைந்து விட்டதாகவும் சொல்லலாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends. நீங்கள் சஷ்டி விரதத்தை கடைப்பிடிச்சிட்டு வந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க. Thank you.